நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நெல் பயிரை தாக்கும் வெட்டுக்கிளி இதை பற்றி நம்ம பார்க்கலாம். இதன் அறிகுறிகள்: இந்த வெட்டுக்கிளிகள் பார்த்திங்கன்னா நாற்றுக்கள் மற்றும் இலைப்பரப்பை ஒழுங்கற்ற முறையில் உண்ணும். அது மட்டும் இல்லாமல் கதிர் பருவத்தில் தண்டுகளை வெட்டி உண்ணும். இலை நரம்பை தவிர இலை முழுவதையும் உன்றுவிடும். இலைப்பரப்பின் மேல் இளம் பூச்சிகள் மற்றும் முதிர் பூச்சிகள் காணப்படும். கட்டுப்படுத்தும் முறைகள்: வயலில் நீரை வடிய செய்துவிட்டு பின் மாலை வேளைகளில் குளோர்பைரிபஸ் 20 EC ஒரு ஹெக்டருக்கு 1250 ml என்ற அளவில் தெளிக்க வேண்டும்.